உங்க மூளைக்கு கொஞ்சம் வேலை கொடுக்கலாம் வாங்க. இங்க ஸ்கிரீன்ல தெரியுற இந்த 3 ஷர்ட்டோட டிசைன்ஸை நல்லா ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இதுல ஒரு சட்டை மட்டும் மாறி இருக்கு. அந்த சட்டை எந்த சட்டைன்னு கண்டுபிடிங்க. நீங்க கெஸ் பண்ணது இந்த செகண்ட் ஷர்ட்டா? இப்போ இந்த 3 ஹேண்ட்பேக்ஸையும் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. இதுல நீங்க பார்க்காத ஹேண்ட்பேக் எது? இதோ ஃபர்ஸ்டா இருக்க இந்த ஹேண்ட்பேக் தான். இந்த 3 ட்ராக்ஸையும் நல்லா பாருங்க. எது டிஃப்ரெண்டா இருக்குன்னு கண்டுபிடிங்க. நீங்க கண்டுபிடிச்சது இந்த தேர்ட் ஒன்னா? இந்த கேப்போட டிசைன்ஸை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. இதுல எந்த கேப் நீங்க ஏற்கனவே பார்க்காத கேப்? இதோ இந்த லாஸ்ட் கேப் தான். இந்த ஃப்ராகோட டிசைன்ஸை கவனிச்சு பாருங்க. இதுல எந்த ட்ரெஸ் நீங்க பார்க்காத ட்ரெஸ்? இங்க ரெண்டாவதா இருக்கே இதுவா? உங்களுக்கான படங்கள் இதோ. உங்க ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எத்தனை கொஸ்டின்ஸ்க்கு கரெக்டா ஆன்சர் பண்ணீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கேம் பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. அடுத்த விளையாட்டில் சந்திப்போம்.